கோரிகள் அப்ரூவல் ஆகிக்கிட்டு இருக்குது. இது வந்து எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும்.
அரசாங்கம் வந்து எங்களுக்கு எதிராக நிற்கிற மாதிரி எங்களுக்கு தெரியுது.
எப்போனாலும் ஸ்கூல் இடிஞ்சு உழலாங்கிற நிலைமையில தான்.
நெல்லை மாவட்டத்துல சங்கர் நகர் பேரூராட்சிக்கு உட்பட்ட தாதனூத்து கிராமத்துக்கு பக்கத்திலேயே ஒரு குவாரி செயல்பட அனுமதிக்கப்பட்டிருக்கிறதால கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிறதா அந்த கிராம மக்கள் சொல்றாங்க. கிராமத்துக்கும் கிழக்கு பக்கமா வெறும் 250 மீட்டர் தூரத்துல கல் குவாரி செயல்பட திமுக அரசு அனுமதி அளிச்சிருக்கு. இதனால அந்த பகுதியில கல் எடுக்கிறதுக்காக வெடி வச்சு நிலங்கள் தகர்க்கப்படுது. கிராமத்துக்கு பக்கத்திலேயே சக்தி வாய்ந்த வெடிகள் வெடிப்பதால சத்தத்தால மக்கள் அதிகம் பாதிக்கப்படுறாங்க. பாறைகள்ல வெடி வைக்க துளைகள் போடப்பட்டிருக்கிறது நேரடி ஆய்வுல வெட்ட வெளிச்சமா தெரியுது. இந்த புதிய குவாரிக்கு அடுத்த பகுதியில தான் இன்னும் பல பெரிய குவாரிகள் செயல்பட்டுட்டு இருக்கு. இந்த குவாரிகள் எல்லாம் சிறு கனிம விதிகளை மீறி செயல்படுறதா மக்கள் சொல்றாங்க.
எதுவும் ஒரு விவசாயம் பண்ண முடியலை. இது விவசாயம் பண்ணால் நிலத்தடி நீர் ஃபுல்லாக போகுது. ஒரு 6 வருஷம் கூட ஆகலை, வீடு கட்டி அப்படியே விரிசல் விழுந்து போச்சு. அங்கே வெடி போடுறதுனால கர்ப்பிணி பொண்ணுங்களுக்கெல்லாம் பாதிப்பாக வருது. தயவு செய்து எங்களுக்கு வந்து இந்த கோரி எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு அரசாங்கத்துக்கிட்ட தாழ்மையோடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு இனிமேல் இந்த கோரி வேண்டாம்.
2-3 கோரிக்கிட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 2-3 வருஷமாக போராட்டம் தான் பண்ணுதோம். கோரிகளுக்கு மனு கொடுக்கோம். ஆனால் யாருமே இது வரைக்கும் சட்டப்படியாக நடவடிக்கை எதுவுமே எடுக்கலை. எங்கள் ஊர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்கு எந்த ஒரு கோரியுமே அனுமதி கொடுக்க வேண்டாம்னு கேட்டுக்கொள்கிறோம். குழிகள் ஆடு மாடுலாம் மேய்க்க முடியல, விவசாயம் பண்ண முடியல. இங்கே எங்கள் ஊர் கிழக்க ஆரம்பிக்கிறனால தண்ணி ஃபுல்லுமே இறக்கத்தில் மாற்றி போகிறதுனால குடிநீர் வசதி கிடையாது எங்கள் ஊரில்.
இயற்கை சூழல் பாதிப்பை ஆராயாமலும் பொதுமக்களின் கருத்துக்களை கேட்காமலும் இந்த குவாரிகளுக்கு அனுமதி வழங்கப்படுது. இதனால மக்களோட வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்படுறதா அவங்க சொல்லியிருக்காங்க.
கிராமத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குவாரி புதுசாக வந்து ஒன்று அப்ளை ஆகியிருக்கு. அதுக்கு அடுத்தாப்புலேயே வேறு வேறு குவாரிகள் அப்ரூவல் ஆகிக்கிட்டு இருக்குது. இது வந்து எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். மெயினாக நிலத்தடி நீர் இங்கே இருக்காது. இந்த குவாரியில் வேட்டு போடுறதுனால எங்களுடைய வீடுகள்லாம் வந்து விரிசல் ரொம்ப காணப்படுது. மேலும் ஆடு மாடெல்லாம் மேய்க்க முடியலை. எங்களுக்கு முழு வாழ்வாதாரமே பாதி வேலையும் பாதி விவசாயம் தான். விவசாயம் எதுவுமே பண்ண முடியலை. நிலத்தடி நீர் இல்லை. நிப்பாட்டுறதுக்கு நாங்கள் பல முறை போராடி எத்தனையோ மனுக்களை கொடுத்து எவ்வளவோ போராடிட்டோம். எத்தனையோ உண்ணாவிரத போராட்டம் எல்லாமே போராடிட்டோம். ஆனால் இது வரைக்கும் அரசு எந்த விதமான ஒரு நடவடிக்கையோ எதுவுமே எடுக்கலை.
அந்த வெடி மருந்தோட சத்தத்தினால ஒரு ப்ரெக்னென்ட் உமனுக்கு வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு அதிர்ச்சியே இருக்கக்கூடாது. அதனால அப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த உள்ளே இருக்க அன்னைக்கு அடுத்த சந்ததியருக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படும். பக்கத்தில் தான் அந்த ஒரு ஸ்கூலும் இருக்குது. அந்த பிள்ளைங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெடினால அதிர்வுனால ஸ்கூலும் ஆடுது வைக்கி அதில் உள்ள எப்போனாலும் ஸ்கூல் இடிஞ்சு உழலாங்கிற நிலமையில தான் அந்த வெடி மருந்தோட எஃபெக்ட் வந்து இருக்குது.
சார், நாங்கள் ஒரு வருஷமாக மனு கொடுத்துக்கிட்டே தான் இருக்குமே தவிர அவங்கள நிப்பாட்டுற மாதிரி எதுவுமே தெரியல எங்களுக்கு. அதாவது அவங்க அரசாங்கம் வந்து எங்களுக்கு எதிராக தான் நிற்கிற மாதிரி எங்களுக்கு தெரியுது. ஆனால் எங்களுக்கு நிப்பாட்டணும்னு நினச்சிருந்தா இதுக்குள்ளே அவங்க பண்ணியிருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு அதிகாரியும் வந்து மேல்படி மேல்படி அதை ஆரம்பிக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணுறாங்களே தவிர எங்களுக்கு நிப்பாட்டி தர்ற மாதிரி எங்களுக்கு தெரியல. நாங்கள் இதை நம்பி ஒரு 300 குடும்பம் உட்காந்துட்டு இருக்கோம்.
தங்கள் ஊர் மற்றும் விவசாய நிலங்களுக்கு 2 கிலோமீட்டர் சுற்றளவுல எந்த தனியார் கல் குவாரிகளுக்கும் அனுமதி வழங்கக்கூடாதுன்னு தாதனூத்து கிராம மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. தமிழ்நாடு சிறு கனிம சலுகை விதிகள் 1959 திருத்தம் செய்ய வேணும்னு அவங்க வலியுறுத்தி இருக்காங்க. இதை பத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல கிராம மக்கள் புகார் சொல்லியிருக்காங்க. இது மேல அரசு நடவடிக்கை எடுக்குமான்னு பார்க்கலாம். அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.